மூணு மாசம் பிரிஞ்சதுனாலே நடத்த கெட்டவனு என்ன சந்தேகப்படுற நீ உங்க அப்பா செத்து பதினஞ்சு வருஷம் ஆகுது இந்த வீட்டை தவிர சொத்து சுக இருக்கா எப்படி வளர்த்த உங்க அம்மா புருஷன காப்பாத்தணும்னு நான் போராட்ட மாதிரி தானே பிள்ளைங்களை காப்பாத்தணும்னு நான் போராடிப்பா அவளும் தான் எல்லாரே மாதிரி ஒவ்வொரு நாள் ராத்திரி படுத்து எந்திரிக்கிறா பிடிச்ச எந்திரிக்கும் போது அவன் படிக்கல மட்டும் யா பதில காணும் திரும்பவும் சொல்றேன் நான் நீர்ல கரைவேன் வெறுப்புல உருகுவேன் தப்பான வார்த்தை மட்டும் தாங்கிக்கவே மாட்டேன் அடையாளம் தெரியலங்கிறதுக்காக தப்பான புள்ளை ஆயிடுமா நீ எந்த நாட்டுக்கு ராஜா வந்தாலும் சரி கிடக்கவில்லை இல்லை நான் போறேன் இஷ்டப்படி உங்க அம்மா இஷ்டப்படி யார வேணாலும் கல்யாணம் பண்ணிக்க ஆனா உன்னை நம்பி வர்றவளை மட்டும் என்னைக்குமே சந்தேகப்படாத படி தாண்டினா பத்னி இல்லைங்கிறது பழைய படி தாண்டினாலும் பத்னி பத்னிதான் மூணு மாசம் பிரித்ததுனாலே நிற